உறுப்பினர்கள் பேசிய போது சொன்ன விடயம், ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர் தெரிவுகளிலும் எங்களுடைய கட்சி மிக காத்திரமான தீர்க்கமான தீர் தீர்மானகரமான பங்கினை வகித்திருந்தார்கள். எங்களுடைய கட்சியினுடைய வாக்குகள்தான் அந்தந்த சபைகளுடைய தவிசாளரை தெரிவு செய்தது என்பது மறக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலும் விசேஷமாக நல்லூர் பிரதேச சபையினை நாங்கள் ஆட்சி செய்கின்ற அதிர்ஷ்டம் அல்லது வாய்ப்பு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. காரைநகர் பிரதேச சபையையும் பதினாறு மாதங்களுக்கு பின்னர் Tamil மக்கள் கூட்டணி பொறுப்பெடுக்கும். அதே போன்று மன்னார் நகர சபையிலும் நாங்கள் மயிரிழையிலே மன்னார் நகர சபையை ஆட்சியமைக்கின்ற வாய்ப்பை நாங்கள் தவற விட்டிருக்கிறோம். நாங்கள் எல்லா கட்சிகளும் பேசுகின்ற பொழுது, பிரச்சார மேடைகளிலே பேசுகின்ற பொழுது, அங்கு ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் ஆட்சி அமைக்க விடக்கூடாது என்று நாங்கள் சொல்லி பிரச்சாரம் செய்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் பே பத்திரிகைகளிலே ஊடகங்களிலே அறிந்திருப்பீர்கள், மன்னார் பிரதேசத்திலே நடந்த நிகழ்வு, அங்கே சைக்கிள், சங்கு, NPP, ரிஷாத் பதியுதீனுடைய கட்சி ஆகியன கூட்டாக இணைந்து சபைகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை Tamil தேசிய பரப்பிலே தாங்கள் இயங்குகிறோம் என்று காட்டி மக்களை ஏமாற்றிய தரப்புகள் செய்த மிகப்பெரிய துரோகம். என்பிபிக்கு NPP இந்த தேசத்திலே கால் பதிக்க கூடாது என்று பிரச்சாரத்திலே சொன்னவர்கள் மாந்தை கிழக்கிலே என்பிபியை உபதவிசாளராக்கி இருக்கிறார்கள். மன்னார் பிரதேச சபையிலே ரிஷாட் பதியுதீனுடைய கட்சிக்கு ஆட்சியை கொடுத்து அழகு பார்த்திருக்கிறார்கள். இவ்வாறு Tamil தேசியத்தை தேர்தலிலே பரப்புரைகளுக்காக பயன்படுத்திவிட்டு கொள்கையாக கூட்டிணைந்திருப்பதாக மக்களை ஏமாற்றிவிட்டு மன்னாரிலே சைக்கிள், சங்கு, NPP, ரிஷாட் பதியுதீன் எல்லோரும் இணைந்து ஆட்சியை கைப்பற்றியது மிக மோசமான சதித்திட்டம். அதைவிட மோசமான ஒரு விடயம் அங்கு நடந்திருக்கிறது. ஒரு பிரதேச நகரசபை உறுப்பினரை வாக்களிக்க விடாமல் கடத்தி வைத்திருக்கிறார்கள். அவர் எங்களுடைய தவிசாளர் வேட்பாளருக்கு வாக்களிக்கப் போகின்றார் என்கின்ற காரணத்தினாலே அந்த உறுப்பினரை கூட்டத்திற்கு செல்ல விடாமல் கடத்தி வைத்திருந்த அவலமும் மன்னாரிலே நகரசபையிலே நடந்திருக்கிறது. அவர் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற மன்னார் நகரசபை கூட்டத்திலே அதை பகிரங்கமாகவே குற்றச்சாட்டாக தான் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன், என்னை சபைக்கு செல்ல விடாமல் தடுத்திருந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது அடிப்படை உரிமை மீறல். இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாமா என்பது தொடர்பிலும் நான் மன்னார் பிரதேச நகர சபையினுடைய எங்களுடைய உறுப்பினர்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கின்றேன். இது தொடர்பிலும் சார் நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் அது வாக்களிக்கின்ற ஜனநாயக உரிமையை பறித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் அது அது தொடர்பாகவும் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கட்சியினுடைய இந்த வளர்ச்சி போக்கு உண்மையிலே நாங்கள் தவளத் தொடங்கி இருக்கின்றோம். முதலாவது தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் நாங்கள் போட்டியிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாவது தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். இப்பொழுது அதில் கணிசமான வெற்றியை பதினெட்டு உறுப்பினர்களை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே பெற்றது மாத்திரமல்லாமல் ஒரு சபையை இப்பொழுது ஆட்சி செய்கின்றோம், இன்னும் ஒரு சபையை ஆட்சி செய்ய இருக்கின்றோம், ஒரு சபையை மயிரிழையிலே ஆட்சி செய்வதை தவறவிட்டிருக்கின்றோம் என்ற அளவிலே ஏனைய சபைகளிலும் எங்களுடைய வாக்குகளை தீர்மானகரமான வாக்குகளாக செலுத்தி தவிசாளர்களை தெரிவு செய்திருக்கிறோம் என்கின்ற வகையிலே நாங்கள் காத்திரமான தாக்கத்தை செலுத்திய கட்சியாக மிக குறுகிய காலத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கு எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மிக மிக நேர்த்தியாக எங்களுக்கு வழிகாட்டல்களை அவர் வழங்கி கொண்டிருக்கின்றார். வழிகாட்டல்களை, உந்துதல்களை, ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன், விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்திலே சொல்லியிருக்கின்றேன். மாநகர சபையினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. அதே போன்று வேறு சபைகளிலும் எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட பொழுது நான் இரவு பத்து மணி அளவிலே அவரோடு தொடர்பு கொண்டேன், இவ்வாறு எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன என்று. அப்பொழுது அவர் யாழ்ப்பாணத்திலே இருந்துவிட்டு நான்கு ஐந்து தினங்களாக யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பணிகளை செய்துவிட்டு மீண்டும் கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது நான் சொன்ன பொழுது அவர், நான் நினைக்கின்றேன் அனுராதபுரத்துக்கு கிட்டவாக சென்று கொண்டிருந்த வேளையிலே அவருடைய வாகனம் பழுதடைந்து நடுவீதியிலே நிற்கின்ற நிலைமையிலும் கூட உடனடியாக இதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உடனடியாக சட்டத்தரணிகளுக்கு இமெயில் மூலமாக அறிவித்து அது தொடர்பான நடவடிக்கையை எங்களுக்காக எடுத்திருந்தார்.
அதே போன்று அந்த வழக்கை முழுமையாக நாங்கள் அதிலே துரதிருஷ்டவசமாக வெற்றி பெறவில்லை. ஆனால் அந்த வழக்கை வழக்குகளை தாக்கல் செய்து முடிவடையும் வரை தன்னுடைய முழுமையான ஆதரவையும் வழிகாட்டலையும் பங்குதலையும் திரு விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருந்தார். அதற்காக கட்சியினுடைய உறுப்பினர்களாகிய நாங்கள் மிகுந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இன்றைய உரையிலே அவருடைய ஒரு விடயம் என்னை மாத்திரமல்ல, உங்கள் அவருடைய பேச்சினுடைய ஒரு விடயம் என்னை மாத்திரமல்ல, உங்களையும் நிச்சயமாக பாதித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தன்னை இறைவன் அழைக்க இருக்கிறார் என்று சொன்ன விடயம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் சார். நீங்கள் நீண்ட கால் நீண்ட ஆயுளோடு நீண்ட காலம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஒவ்வொருவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. உங்களை ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு மிக நேர்மையான ஒரு அரசியல்வாதியாகத்தான் எங்கள் நாங்கள் எல்லோரும் பார்க்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் நீங்கள் எங்களோடு இருந்து எங்களுக்கான வழிகாட்டல்களையும் ஆலோசனைகளையும் நீங்கள் வழங்கி கொண்டிருக்க வேண்டும். அதே போன்று ராயதுரை எங்களுக்கு நான் தான் நாமுறுபடுத்தினேன் என்பதை நான் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கின்றேன். என்றால் பல தடவை அவரை பார்த்து சொல்லியிருக்கின்றேன், உங்களுடைய வயதுக்கு நீங்கள் மிக இளைஞன் போன்று துடிதுடிப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று நான் பல தடவை அவருக்கே சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் அதிர்ந்து விட்டேன், நான் எனக்கு தெரியாத அவருக்கு இவ்வாறு ஒரு பிரச்சனை என்று நான் கதைத்த பொழுது அவர் சொன்னார், தான் இவ்வளவு இவ்வளவு நோய்வாய்ப்பட்டு நடக்க முடியாமல் இருக்கின்றேன் என்று. ஏனென்றால் எண்பத்தைந்து வயது என்று சொன்னால் என்று அவரே சொன்னார். ஆனால் காரை தானே செலுத்தி கொண்டு மிக வேகமாக, எங்களை விட வேகமாக காரை செலுத்தி கொண்டு காரை நிறுத்திவிட்டு ஒரு இளைஞன் போன்று காரிலிருந்து வெளியேறி வரக்கூடிய ஒருவர், நான் தொலைபேசி அழைத்தால் நான் தோட்டம் கொத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்ற ஒருவர், துரதிருஷ்டவசமாக அவ்வாறான ஒரு நோயை சந்தித்தது கவலையான ஒரு விடயம். அவர் அந்த நோயிலிருந்து மீண்டு வந்து இன்று எங்களோடு இருக்கிறார். அதே போன்று நீண்ட காலம் அவரும் எங்களோடு இணைந்து எங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதிலே பணியாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உண்மையிலே நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் என்று சொன்ன ஒரு விடயம் மிக உண்மையான விடயம். மாகாண சபை காலத்திலே அவர்கள் செய்த விடயங்களை வெளியிலே அவர்கள் சொல்ல தவறிவிட்டார்கள். அதுக்கு மாற்று கருத்துக்கிடமில்லை. பல விடயங்களை அவர்கள் பிரச்சாரப்படுத்தியதிலே தவறிழைத்து விட்டார்கள். அதில் சிறிய உதாரணத்தை நான் சொல்லுகின்றேன். ஒன்று, ஒரு முழுமையான தீர்வு திட்டத்தை மாகாண சபையினூடாக முன்மொழிந்து செய்து அதனை எல்எல்ஆர்சிக்கு சமர்ப்பித்திருந்தார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். அதைவிட முக்கியமான இன்னுமொரு விடயத்தை செய்திருந்தார்.
இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது, அதற்கு நீதி விசாரணை வேண்டும் என்று ஒரு முழுமையான தீர்மானத்தை வடக்கு மாகாண சபை அந்த நேரத்திலே நிறைவேற்றி இருந்தது. மாத்திரமல்ல, ஒரு சட்ட ரீதியான ஆவணத்தையும் அந்த சந்தர்ப்பத்திலே தயாரித்து வெளியிட்டிருந்தார்கள். இவை மக்கள் மத்தியிலே செல்லவில்லை. மக்கள் மத்தியிலே சென்ற ஒரு விடயம் என்னவென்றால், விக்னேஸ்வரன் ஐயாவினுடைய காலத்திலே எதிர்க்கட்சிகளுடைய பொய்யான பரப்புரை தான் மக்கள் மத்தியில் ஈடுபட்டது. அவருடைய காலத்திலே அவருடைய வினைத்திறன் இன்மையாலே நிதி திரும்பி விட்டது என்ற பொய்க் குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மையிலே நான் அண்மையிலே சர்வேஸ்வரன் அவர்கள் முன்பு வடக்கு மாகாண சபையினுடைய கல்வி அமைச்சராக இருந்த சர்வேஸ்வரன் அவர்களுடன் நான் பேசுகிற பொழுது அவர் சொன்னார், நிதியை கையாண்டதிலே மாகாண சபைகளுக்குள் மிகச்சிறப்பாக செயற்பட்டது வடக்கு மாகாண சபை என்று முப்பத்தி ஏழு விருதுகளை வடக்கு மாகாண சபை இவருடைய காலத்திலே வென்றது என்ற தகவலை எனக்கு பதிவு செய்தார். அதை ஏன் அவர் வெளிப்படுத்துகிறார் இல்லை, வெளியிலே சொல்லுகிறார் இல்லை என்ற ஆதங்கத்தையும் அவர் எனக்கு சொல்லியிருந்தார். உண்மையிலே இலங்கையில் இருந்த மாகாண சபைகளுக்குள் நிதியை மிகச்சிறப்பாக கையாண்டது வடக்கு மாகாண சபை என்று விருதை பெற்றவர்கள். நான் அன்று கேட்கும் வரையும் எனக்கு இப்படி விருது கிடைத்தது எனக்கு தெரியாது. சர்வேஸ்வரன் அவர்கள் எனக்கு சொன்ன விடயம், அவர் இன்று வேறு கட்சியிலே இருக்கின்றார், இருந்த பொழுதும் எனக்கு சொன்னார். அந்த விடயத்தை தாண்டி எவ்வாறு கதையை கட்டிவிட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இவருடைய காலத்திலே நிதி திரும்பியதென்று தலைகீழாக மாற்றி விட்டிருக்கிறார்கள். அதுதான் இங்கே இருக்கின்ற விடயம். நாங்கள் செய்கின்ற விடயம் நிச்சயமாக பரபரப்பாக வெளியிலே கொண்டு போகப்பட வேண்டியது கட்டாயம். உங்களுக்கு தெரியும், இன்றும் ஒருவருடைய பிரச்சாரம் தான் தூள் வரக்கும். ஆனால் அவர் எதையும் செய்வாரா என்று எனக்கு தெரியாது, செய்திருக்கிறாரான்னு தெரியாது. ஆனால் அவருடைய செய்திகள்லாம் எல்லா இணையதளங்களிலும் வைரலாகி போகிறது. ஆனால் நீங்கள் பல்வேறு விடயங்களை செய்துவிட்டு பேசாமல் இருக்கிறீர்கள். என்ன ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும். கடந்த முறை உள்ளூராட்சி மன்றத்திலே நல்லூர் பிரதேச சபை, நாங்கள் மாநகர சபையினுடைய ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது நல்லூர் பிரதேச சபை தவிசாளராக மயூரன் அவர்கள் இருந்தார். வடக்கு மாகாணத்திலே மிகச்சிறப்பாக செயல்பட்ட சபையாக தெரிவு செய்யப்பட்டது நல்லூர் பிரதேச சபை. யாழ்ப்பாண மாநகர சபையும் இல்லை. நான் மாநகர சபையினுடைய முதல்வராக இருந்தாங்க. நாங்கள் வெளியில கொஞ்சம் ஆக்கள் கதைச்சவையை தவிர மாநகர சபையை விட மிகச்சிறப்பாக நிர்வாக ரீதியாக செயற்பட்டது நல்லூர் பிரதேச சபை. ஏனென்றால் மாநகர சபையினுடைய பல்வேறு செயற்பாடுகள் வெளியாருடைய நிதியை பெற்று செய்த விடயத்தை தான் நாங்கள் செய்து செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நல்லூர் பிரதேச சபை அந்த வேலை திட்டங்களை மிகச்சிறப்பாக கையாண்டதாக தரப்படுத்தலே முதலாம் இடத்தை பெற்றது மாத்திரமல்ல, நிதி ஒதுக்கீட்டிலும் அடுத்த முறை அதிக நிதியை பெற்றது நல்லூர் பிரதேச சபை எல்டிஎஸ்பி என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே அவ்வாறு செயற்பட்டவர்கள் மீண்டும் நல்லூரிலே ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். ஆகவே இந்த முறையும் மிகச்சிறப்பாக செயற்பட வேண்டும். போன முறையை விட நல்லூரிலே மிகச்சிறப்பாக நாங்கள் செயற்பட வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். ஏனென்றால் போன முறை ஒரு தொங்கு சபையைத்தான் நல்லூரிலே வைத்து நாங்கள் ஆட்சியை நடத்த வேண்டியிருந்தது. ஆனால் இம்முறை அறுதி பெரும்பான்மையோடு பதிமூன்று உறுப்பினர்களுடைய ஆதரவோடு எந்த ஒரு தீர்மானத்தையும் இலகுவாக நிறைவேற்றக்கூடிய பலத்தோடு இந்த முறை நல்லூரிலே ஆட்சி செய்வதனாலே நல்லூர் பிரதேச சபையை கணிசமான மாற்றத்தை சந்திக்க வேண்டும். அதிலே ஆரம்பத்திலே பல சவால்கள் சூழ்ந்திருக்கிறது. அதில் முதலாவதாக மீள் சுழற்சி மையம் தொடர்பான பிரச்சனையை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். அது வேண்டுமென்றே எங்களுடைய கட்சி மீது அவதூறை கொண்டு வருவதற்காக, எங்களுடைய கட்சிக்கு இடையூறுகளை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு செய்யப்படுகின்ற விடயம். அதை சவாலாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த விடயத்திலே நாங்கள் கவனமாக கையாண்டு நாங்கள் மிகச்சிறந்த நிர்வாகத்தை நல்லூர் பிரதேசத்திலே நாங்கள் கொடுக்க வேண்டும். நல்லூரிலே சார் மயூரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட மறுநாளே நான் நினைக்கின்றேன் நல்லூர் காரைக்கால் பகுதியிலே இருந்த இதை கொளுத்தி விட்டார்கள். அடுத்த நாள் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள், தடை உத்தரவு வழங்கப்பட்டது. இப்பொழுது அதை மாற்றுவதற்காக கிழக்கரியாலையிலே ஒரு பகுதியிலே வேலை திட்டத்தை செய்கின்ற பொழுது அதற்கெதிரான கருத்துருவாக்கங்களை உருவாக்கி அங்கு மக்களை கொந்தளிக்கின்ற நிலைமையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை பொறுப்போடு எவரும் செய்வதாக தெரியவில்லை. வேண்டுமென்றே நல்லூரிலே Tamil மக்கள் கூட்டணியுடைய ஆட்சிக்கு இடையூறு செய்வதற்காக மாற்றுக் கட்சிகளாக காட்சிகளால் செய்யப்படுகின்ற சதிகளாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அதற்கு பின்னால் இருப்பவர்கள் ஏதோ ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சி நிரலிலே இயங்குபவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த சவால்களை தாண்டி நல்லூர் பிரதேச சபை வெற்றிகரமாக எங்களுடைய ஆட்சி காலத்திலே செயற்பட வேண்டும். அதற்கு நாங்களும் எங்களுடைய விக்னேஸ்வரன் ஐயா அவர்களும் முழுமையான ஆதரவை பின்புலத்திலிருந்து தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். நல்லூர் பிரதேச சபையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் தான் இப்பொழுது மிகுந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அகழ்வு பணிகளுக்கு நல்லூர் பிரதேச சபையினுடைய முழுமையான பங்களிப்பு இப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த மயானம் நல்லூர் பிரதேச சபையினுடைய ஆளுகைக்குள் இருக்கிறது. நல்லூர் பிரதேச சபையினுடைய ஊழியர்கள் அந்த அகழ்வு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நல்லூர் பிரதேச சபையினுடைய கழிவகற்றும் பிரிவும் அதிலே தன்னுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. நல்லூர் பிரதேச சபை முழுமையாக அந்த செம்மணியிலே நீதி கிடைப்பதற்காகவும் தன்னுடைய செயற்பாட்டை முன்னிலைப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறது. அதிலே நீதி கிடைக்கும் வரை நல்லூர் பிரதேச சபை தன்னுடைய செயற்பாட்டை காத்திரமாக முன்வைக்கும் முன்வைக்க வேண்டும். அதை எங்களுடைய தவிசாளரும் உறுப்பினர்களும் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று நான் இதை வேண்டுகோளாகவும் இந்த சந்தர்ப்பத்திலே விடுக்கின்றேன். அடுத்ததாக நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை முடித்தாகிவிட்டது. அடுத்த ஒரு மிகப்பெரிய தேர்தலுக்காக இந்த நாடு தயாராகி கொண்டிருப்பதாகவே தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மாகாண சபை தேர்தல்களை இந்த நாடு எதிர்கொள்ளப் போகின்றது. மாகாண சபை தேர்தல்கள் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வரப்போகின்றது என்ற கேள்வி இப்பொழுது கருத்து இப்பொழுது மெல்ல மெல்ல வெளிவந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரும் ஆண்டிலே மார்ச் மாதம் ஏப்ரல் மாத காலப்பகுதியிலே நாங்கள் ஒரு மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதற்காக முழுமையான தயார்படுத்தலை எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களான எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களான நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நாங்கள் ஒரு பலமான சக்தியாக கட்டியெழுப்ப வேண்டும். ஒரு பலமான சக்தியாக நாங்கள் எதிர்காலத்திலே Tamil மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக Tamil மக்கள் கூட்டணி வளர்ந்து நிற்க வேண்டும். இந்த தேர்தலிலே தனித்து போட்டியிட்டவர்கள் நாங்கள், வேறு எந்த கலப்படமும் Tamil மக்கள் கூட்டணியிலே இருக்கவில்லை. மற்ற கட்சிகள் எல்லாம் தமிழரசு கட்சி நான் நினைக்கின்றேன் தனித்து போட்டியிட்டது, மற்ற கட்சியெல்லாம் கூட்டமைத்தது, பாரிய கூட்டுகளை அமைத்து தான் இந்த தேர்தலிலே களம் இறங்கி இருந்தார்கள். ஆனால் நாங்கள் உருவாகிய சிற சிறிய காலத்திலேயே தனித்து போட்டியிட்டு நாங்கள் இவ்வளவு தூரம் தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றோம் என்றால் அது மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாங்கள் வீணடிக்க கூடாது. அந்த நம்பிக்கைக்கு நாங்கள் பொறுப்பானவர்களாக இருந்து இன்னும் பலமானவர்களாக இந்த பதினெட்டும் நாளை நூற்றி எண்பதாக மாற வேண்டும் என்ற உத்வேகத்தோடு நாளை இந்த அரங்கிலே எங்களுடைய கட்சியினுடைய கூட்டம் நடத்தப்பட முடியாதவர்களாக ஒரு பெரும் மண்டபத்திலேதான் எங்களுடைய உறுப்பினர்களை சந்திக்க வேண்டிய ஒரு பெரிய கட்சியாக நாங்கள் உருமாற வேண்டும். அதை செய்து முடிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் இந்த பதினெட்டு பேருக்கும் இருக்கிறது, பதினெட்டு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது எங்களாலே சாதிக்க முடியும் என்று நான் வலுவாக நம்புகின்றேன். ஏற்கனவே விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் நீங்கள் இந்த இடத்திலே வந்து பேசிய பொழுது பார்த்துவிட்டு சொன்ன விடயம், நாங்கள் நல்ல ஆளுமைகளை எங்களுடைய கட்சியிலே பெற்றிருக்கிறோம், எங்களுடைய கட்சியிலே வெற்றி பெறச் செய்திருக்கின்றோம், உறுப்பினர்களாக கொண்டு வந்திருக்கிறோம் என்று. ஆகவே இந்த ஆளுமைகள் நிச்சயமாக நாளை தமிழர் அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாக Tamil மக்கள் கூட்டணியை வெற்றி பெறச் செய்வீர்கள் அல்லது மிளிரச் செய்வீர்கள் அல்லது உயர்ச்சி அடைய செய்வீர்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு நாங்கள் அந்த பணியை செய்வதற்கு முதலிலே நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தயார்படுத்தலை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ஒரு சில உறுப்பினர்கள் இன்று நேரத்துக்கு வர முடியாத நிலைமையை எங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருந்தார்கள். ஆனால் மற்ற பல உறுப்பினர்கள் ஏன் காலதாமதமாக வந்தீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த கூட்ட ஒழுங்குபடுத்தியவர்களாலே அல்லது நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களாலே காலதாமதமாகினால் அது வேறு விடயம். ஆனால் அவர் வந்து காத்திருக்க வேண்டிய நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. அதிலும் நல்ல காலம் ரோட்டை தவற விட்டு ஊரெல்லாம் சுற்றி விட்டு வந்தபடியாக தான் சரியா நாலு மணிக்கு வந்தார். நேராக வந்திருந்தால் மூன்றரைக்கு ஐயா இங்கே இருந்திருப்பார், அல்லது மூன்றரை முக்காலுக்கே இங்கே இருந்திருப்பார். ஆனால் எங்களுடைய உறுப்பினர்கள் வந்தது நாலே கால் நாலரை என்று. இந்த நிலைமை தொடர்ந்தால் நாங்கள் ஒரு காலமும் முன்னுக்கு போக முடியாது. அடுத்தது கூட்டத்துக்கு அறிவித்தால் நிச்சயமாக வந்திருக்க வேண்டும், அல்லது எங்களுக்கு முன்கூட்டியே அறிவிச்சிருக்க வேண்டும், எனக்கு என்ன இடர்பாடு இருக்கிறது. ஆனால் இதில் பல உறுப்பினர்கள் வரவில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்களுடைய கூட்டத்துக்கு காரணம் சொல்லாமல் வராதவர்கள் ஏதேனும் மிக முக்கியமான காரணத்தை எங்களுக்கு கூறாவிட்டால் அவர்களை உறுப்புரிமையிலிருந்து நீக்குகின்ற நடவடிக்கையை நாங்கள் செய்வோம். அப்படியான உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முடியாது. ஆகவே இன்று வராத அத்தனை உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக நாங்கள் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஐயா. நிச்சயமாக அவர்கள் தகு தகுந்த காரணத்தை எங்களுக்கு சொல்லாவிட்டால் தயவு தாட்சணியம் என்று அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.